ஐயா மு.க. ஸ்டாலின் 2021 தேர்தலின் போது நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார். இப்ப நடந்து முடிந்த 40 தொகுதிகளிலும் நாங்கள் பாராளுமன்ற வேட்பாளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களித்து தேர்வு செய்தால் நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம், பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், ஜிஎஸ்டியை குறைப்போம், சுங்கச்சாவடிகளை ரத்து செய்வோம். சொன்னது நாள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில் இருக்கின்றது, போய் படித்து பாருங்கள். இப்ப 40 தொகுதியில் 40 பேரை தேர்வு பண்ணி அனுப்பணும்ல. இப்ப ஓட்டு போட்ட நீங்க எல்லாம் போய் உங்க அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு போயிட்டு, ஐயா 100 சொச்ச ரூபாய் ஆயிடுச்சு பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலையை குறைப்போம்னு சொல்லி எங்கள்கிட்ட ஓட்டு கேட்ட, டீசல் விலையை குறைப்போம் கேட்டு ஓட்டு கேட்ட, சமையல் எரிவாயு விலையை குறைப்போம் என்று ஓட்டு கேட்ட, ஜிஎஸ்டியை குறைப்போம் என்று ஓட்டு கேட்ட, திரும்பவும் நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு உங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கு. இதெல்லாம் எப்ப செய்வீங்கன்னு கேளுங்க.